ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சண்டே ஜொமேட்டோவில் ஆர்டர் இல்லை, என்ன காரணம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நேற்றுக்கு ஒரு கேள்வியாக இருந்திருக்கும். கண்டிப்பாக கேள்வி தானே இருந்திருக்கும், மனசுக்குள்ள இருந்திருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து உள்ளுக்குள்ளே வந்து திட்டிருப்பீங்க, என்னடா ஆர்டரே இல்லை, ஸோ பேசாமல் இன்றைக்கி லாகினே பண்ணாமல் இருந்திருக்கலாம் அப்படின்லாம் மனசில் தோணியிருக்கும். ஸோ வந்து ஏன் ஆர்டர் இல்லை அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் இதை திங்க் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக திங்க் பண்ணியிருக்க மாட்டீங்க. உங்கள் சைடில் நீங்கள் எப்படி திங்க் பண்ணியிருப்பீங்கன்னா, ஸோ நம்ம கஸ்டமரெல்லாம் இன்றைக்கி எதுவும் வெளியே போயிருப்பாங்க, சண்டே லீவு, அதனால் வந்து வெளியில் எதுவும் போயிருப்பாங்க ஃபேமிலியோட, அதனால் ஆர்டர் இல்லாமல் இருந்திருக்கும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அதுதான் கிடையாது. ஸோ பாயிண்ட்டை நான் சொல்கிறேன். நம்ம ஜொமேட்டோ வந்து மொத மொ மணிக்கு மொத்தத்தில் மூணு ஆப் யூஸ் பண்ணுறாங்க, ஓகேங்களா? மூணு ஆப் வந்து ஒன்று டெலிவரி பார்ட்னர், இப்போ நம்ம யூஸ் பண்ணுறோம்ல ஆர்டருக்கு நமக்கு ஒரு ஆப், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு ஆப், ஓகேங்களா? அப்புறம் கஸ்டமர் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆப். மொத்தம் மூணு ஆப் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மூணு ஆப்லேயும் வந்து ஏதாச்சும் ஒரு ஆப்பில் வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் போகுதுன்னா அன்னைக்கு வந்து என்ன ஆகும்னா இந்த பிரச்சனை வரும். சப்போஸ் வந்து இப்போ டெலிவரி பார்ட்னரோட ஆப்பில் வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் போகுதுன்னா நமக்கு வந்து ஆர்டர் எப்படி வரும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எப்படின்னா கஸ்டமர் ஆர்டர் போட்டுருவாங்க, ரெஸ்டாரண்ட்டுக்கு அசைன் ஆயிரும், ரெஸ்டாரண்ட்லேயும் ஃபுட் ரெடி ஆயிரும். ஸோ நமக்கு ஆப்பில் மெயின்டெனன்ஸ் ஒர்க் போகும்போது என்ன ஆகும்னா, ஸோ ஃபுட் ஒர்க் ஃபுட் ரெடியாகி ரெடியாக நிற்கும். ஒரு நாலஞ்சு ஆர்டர் மல்டி ஆர்டராக போடுவாங்க டக்கு டக்குன்னு. ரெண்டு நாளாக அடுத்தடுத்த ஆர்டர் நீங்கள் பிக் பண்ண முடியல பார்த்தீங்கன்னா ஃபுட் ரெடி ஆப் ஆப்ஷனோட வரும். ஆர்டரே இல்லாமல் இருக்கும், ஒன் ஹவர் ஸ்லோவாக இருக்கும், அந்த மாதிரிலாம் போய்கிட்டு இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்பில் வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் போய்கிட்டு இருக்கும், ஓகேங்களா? இது நமக்கே தெரியாது, நமக்கு வந்து ஜொமேட்டோ சொல்ல மாட்டாங்க. ஓகே, கஸ்டமர்கிட்ட தான் சொல்லுவாங்க. கஸ்டமர்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, நான் அப்போவே ஆர்டர் போட்டேன் ப்ரோ, இவ்வளோ நேரம் ஆச்சு வர்றதுக்கு, டெலிவரி பார்ட்னரே கிடைக்கல அப்படின்னு அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு இது இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப டீப்பாக யோசிக்காதீங்க. இது வந்து டெலிவரி பார்ட்னர் ஒரு ஆப்பில் வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் போச்சுன்னா இப்படி நடக்கும். ஆனால் நேற்றுக்கு எங்கே ஒர்க் நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஆப்பில் வந்து இப்போ ஆர்டர் போடுறாங்களே அவங்க ஆப்பில் தான் மெயின்டெனன்ஸ் ஒர்க் போயிருக்கு, அதனால தான் இந்த பிரச்சனை, ஓகேங்களா? அவங்க வந்து ஆர்டர் போட்டால் உடனே வந்து என்ன ஆகும்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு அசைன் ஆகணும், ஓகேங்களா? ஆனால் அவங்க ஆர்டர் போடுறதே வந்து என்ன ஆச்சுன்னா பிரச்சனையாக இருந்திருக்கு. நேற்றுக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு சென்னையில் மட்டும்தாங்க. நேற்றுக்கு காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஸோ அந்த ப்ராப்ளம் வந்து இருந்திருக்கு. இந்த ஆர்டர் போடுறாங்கன்னா அது உடனே வந்து என்ன ஆகுதுன்னா இதாக மாட்டேங்குது, ஆர்டர் வந்து எடுத்துக்க மாட்டேங்குது. ஒரு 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 ஆர்டரை ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து என்ன ஆகுதுன்னா அந்த ஆர்டர் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு அசைன் ஆகும். அப்புறம் ரெஸ்டாரண்ட்டில் வந்து அந்த ஆர்டர் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு இது பண்ணுவாங்க, ஓகேயா? ஸோ இதை வந்து ஜொமேட்டோ வந்து ஓப்பனாக வந்து டெலிவரி பார்ட்னருக்கும் சொல்ல மாட்டாங்க, கஸ்டமருக்கும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சொல்லிட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெலிவரி பார்ட்னர் உங்கள்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, ஆன்லைன் போக மாட்டீங்க. நீங்கள் ஆன்லைன் போ உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு ஆன்லைன் போகல, நாளைக்கு போய்க்கலாம், இன்றைக்கி இந்த ஒர்க் போய்கிட்டு இருக்குது, ஆர்டர் ஸ்லோவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வே வேறு ஆப்பில் ஒர்க் பண்ணலாம், இல்லை இன்றைக்கி லீவ் விட்டுடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் உங்கள் க அதனால தான் சொல்ல மாட்டாங்க உண்மையை. ஸோ ஒர்க்கு வந்து நேற்றுக்கு அங்கே போயிருந்தனால என்ன ஆகுதுன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு அப்புறம் வந்து ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஆர்டர் எல்லாமே சரி பண்ணிட்டாங்க. ஆர்டர்லாம் நார்மலாக எப்படி வரும், ஸோ அந்த மாதிரி நைட்டு ஆர்டர் வந்துச்சு. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்டர் நல்லாவே வந்துட்டு இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதுதான் உண்மை. ஸோ அதுக்கப்புறம் ஒரு சில டைம் ரெஸ்டாரண்ட் சைடில் வந்து ஏதாச்சும் ஆப்பில் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணாங்கன்னா அது இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு. ஏன்னா அது அது வந்து அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகேங்களா? இப்போது நம்ம கஸ்டமருக்கும் நமக்கும் வந்து அவங்க ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க, ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓப்பனாக சொல்லிடுவாங்க எப்படி ஆர்டர் இருக்கும், ஆன்லைன் ஆர்டர் இன்றைக்கி உங்களுக்கு ஒர்க் போய்க்குது ஆப்பில் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதிகப்படியான ஒர்க் வந்து எங்கே நடக்கும் பார்த்தீங்கன்னா டெலிவரி பார்ட்னரோட ஆப்லேயும் வந்து அப்போ கஸ்டமர் யூஸ் பண்ணுறாங்களே அந்த ஆர்டர்லாம் போடுறாங்களே அந்த ஆப்லேயும் தான் நடக்கும், ஓகேங்களா? ஸோ இதனால் வந்து நமக்கு வந்து என்ன ஆகும்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், வேறு ஒன்றும் கிடையாது. இது நேற்றுக்கு சென்னையில் மட்டும்தான் பா இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மற்ற மாவட்டங்களில் இருந்து ஜொமேட்டோ ஓட்டோ டெலிவரி பார்ட்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேற்றுக்கு ஆர்டர் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள், ஓகேங்களா? இங்கே சென்னையில் நேற்றுக்கு வந்து ஆர்டர் யாருக்குமே வந்து இல்லை அப்படிங்கிறதான் உண்மை, ஓகேங்களா? வேற ஒன்றும் கிடையாது. ஓகே ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. வழக்கம் போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நான் சொல்கிற கருத்துக்கள் உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? ஸோ அவங்களும் பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், ஓகேங்களா? ஓகே நண்பா, பாய்.